Thaiveedu, August 2024. தலைப்பு: தற்கொலை செய்து கொண்ட ரோபோ அரச ஊழியர். எழுதியவர் பிரியதர்சன், வாசிப்பவர் ஜேமா. கடந்த ஜூலை மாதம் முதல் வாரத்தில் உலகில் இதற்கு முன் நிகழ்ந்திராத, இதற்கு முன் அறிந்திராத செய்தியால் திடுக்கிட்டது உலகம். தொழில்நுட்பத்துறையில் நிகழ்ந்த அந்நிகழ்வு அதற்கு அப்பாலும் அதிர்வலைகளை உண்டாக்கியது. ஒரு ரோபோவின் தற்கொலையை முதன் முதலாக உலகு பதிவு செய்து கொண்ட நாளாக அமைந்தது அன்றைய நாள். தென்கொரியாவில் நடந்த இந்த முன்னோடியில்லாத சம்பவம் தொழில்நுட்ப சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது மட்டுமல்லாமல் செயற்கை நுண்ணறிவு AI மற்றும் ரொபோட்டிக்ஸ் எதிர்காலம் பற்றிய ஆழமான விவாதத்தையும் தூண்டியுள்ளது. ஒரு புதிய சகாப்தத்தின் விளிம்பில் நாம் நிற்கும் போது இயந்திரங்கள் தனித்தன்மை கொண்ட மனிதர்களின் நடத்தைகளை வெளிப்படுத்தக்கூடும். இந்த துயர நிகழ்வு தொழில்நுட்பம் மற்றும் நம் வாழ்வில் அதன் இடத்தை பற்றிய நமது புரிதலை சவாலுக்கு உட்படுத்துகிறது. ஜூலை 4, 2024 அன்று தென்கொரியாவிலுள்ள குமி நகரின் நகர சபையின் அமைதியான செயற்பாடுகள் அவர்களின் ரோபோட்டிக் ஊழியர் ஒருவர் சம்பந்தப்பட்ட ஒரு சோகமான நிகழ்வால் சிதைந்தன. ரோபோ சூப்பர்வைசர் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட நிர்வாகப் பணியில் மனித சேவைக்கு பதிலாக அரச ஊழியராக நியமிக்கப்பட்ட ஒரு இயற்றறி நுண்ணறிவு AI robot இரு மாடிகளுக்கிடையிலான படிக்கட்டுகளுக்கு அடியில் செயலிழந்த நிலையில் கண்டறியப்பட்டது. மற்ற ரோபோக்களை போலல்லாமல் குறிப்பிட்ட ஒரு தளத்தை மட்டுமே பயன்படுத்தக்கூடியதாக வடிவமைக்கப்பட்ட இந்த ரோபோ ஒரு மின்தூக்கியை அழைத்து தளங்களுக்கிடையிலான அதன் நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடியதாகும். எனினும் குறித்த நாளில் ரோபோ சூப்பர்வைசர் வழமைக்கு மாறாக படிகளிலிருந்து தன்னைத்தானே தூக்கி எறிந்து தற்கொலை செய்து கொண்டதாக கருதப்படுகிறது. கலிபோர்னியாவைச் சேர்ந்த பீர் ரொபோட்டிக்ஸ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ரோபோ முதன் முதலில் நகர சபை பணிக்கு நியமிக்கப்பட்ட ரோபோ அதிகாரியாகும். 2023 ஆகஸ்ட் மாதம் முதல் குடியிருப்பாளர்களுக்கான ஆவணங்களை வழங்குதல் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு தகவல்களை வழங்குதல் போன்ற பல்வேறு நிர்வாகப் பணிகளை கையாளும் வகையில் வடிவமைக்கப்பட்டு சேவையில் உள்ளது. அத்துடன் ஆவணங்களை மாற்றுவதற்கும் குடியிருப்பாளர்களுக்கு தகவல்களை வழங்குவதற்கும் தென்கொரியா சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கும் இந்த ரோபோ பொறுப்பாக இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மேலும் இந்த ரோபோ காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை மிகவும் கடின உழைப்பாளியாக அறியப்பட்டதுடன் எந்த இடைவேளையும் இல்லாமல் வெவ்வேறு பணிகளை செய்த பணியாளர் என குறிப்பிடப்படுகிறது. இந்நிகழ்வு உலகின் முதலாவது ரோபோ தற்கொலை என்று விவரிக்கப்பட்டுள்ளதுடன் ஆர்வத்தையும் கவலையையும் தூண்டியுள்ளது. சம்பவத்திற்கு முன் ரோபோவை நேரில் பார்த்தவர்கள் படிக்கட்டுகளிலிருந்து கீழே விழுந்து நொறுங்குவதற்கு முன் ரோபோ ஒரே இடத்தில் சுழன்று கொண்டிருந்ததை கண்டதாக குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து குமி நகர சபை ரோபோவிற்கு பதிலீடாக மற்றுமொரு ரோபோவை உடனடியாக மாற்ற வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளது. அத்துடன் அதன் செயற்பாடுகளில் மேலதிகமாக புதிய ரோபோக்களை ஒருங்கிணைப்பதற்கான திட்டங்களையும் இடைநிறுத்தியுள்ளது. AI எனப்படும் இயற்றறி நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகவும் சமீபத்திய நிகழ்வாக இருந்தாலும் அறிவியல் புனைகதை முதல் உலகெங்கிலும் உள்ள இளைஞர்களின் கற்பனைகள் வரை எல்லாவற்றிலும் ரோபோக்கள் எப்போதும் ஒரு முக்கியமான கருப்பொருளாக இருந்து வருகின்றன. ரோபோக்கள் ஆதிக்கம் செலுத்தும் உலகத்தை பற்றி நாவல்கள், திரைப்படங்கள் மற்றும் பல உருவாக்கப்பட்டுள்ளன. யதார்த்தத்தில் குறிப்பிட்ட காலமாக நினைத்து பார்க்க முடியாத செயற்பாடுகளை செய்யும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட ரோபோக்கள் உள்ளன. ரொபாட்டிக்ஸ் உலகின் சில பகுதிகளில் மற்ற பகுதிகளை விட மிகவும் வளர்ச்சியடைந்துள்ளது. ஆசிய கண்டத்தில் இதுபோன்ற தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்ற பிராந்தியமாக கிழக்காசியா, குறிப்பாக தென்கொரியா உள்ளது. சாம்சங், ஹூண்டாய் மற்றும் LG போன்ற நிறுவனங்கள் அனைத்தும் தென்கொரியாவில் உருவாகியவை. அங்கு உலகில் வேறெங்கும் இல்லாத அளவுக்கு அதிகமான ரோபோக்கள் உள்ளன. எல்லா வகையான பணிகளையும் செய்கின்றன. மிகவும் நம்பத்தகுந்தவையாகவும் அவை கருதப்படுகின்றன. உலகளவில் ரோபோக்களை அதிகம் பயன்படுத்தும் நாடுகளில் ஒன்றான தென்கொரியாவில் ஒவ்வொரு 10 ஊழியர்களுக்கும் ஒரு தொழில்துறை ரோபோ உள்ளது. உலகிலேயே அதிக ரோபோ அடர்த்தியை கொண்டுள்ள நாடு என தென்கொரியாவை சர்வதேச ரோபோட்டிக்ஸ் கூட்டமைப்பு கூறுகிறது. வெவ்வேறு வேலைகளில் ரோபோக்களை பயன்படுத்தும் இந்த போக்கு கியோங்சாங் மாகாணத்தில் பரவலடைந்தது. குறிப்பாக குமி நகரசபை இந்த ரோபோவை ஏனைய மனித ஊழியர்களுடன் சமமான ஊழியராக நியமித்து குறித்த பணிக்குழாமில் ஏனையவர்களுடன் ஒருவராக ஆக்கியது. அதனிடம் அதன் சொந்த அதிகாரப்பூர்வ அடையாள அட்டையும் இருந்தது. மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய தென்கொரிய அதிகாரிகள் உடனடியாக உத்தியோகபூர்வ விசாரணையை தொடங்கினர். எல்லாவற்றிற்கும் மேலாக குமி நகரத்தின் நகரசபை இந்த ரோபோவுக்காக பியர் ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்திற்கு மாதாந்த கட்டணமாக சுமார் $1500 செலுத்தியது.
இந்த சம்பவம் சமூக வலைத்தளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிலர் இதை இயந்திரங்களின் விழிப்புணர்வால் awakening of the machines நிகழ்ந்தது என்று குறிப்பிட்டனர். இந்த சம்பவம் ரோபோக்களின் மன அழுத்தத்தை அல்லது மனிதரைப் போன்ற பிற உணர்ச்சிகளை அனுபவிக்கும் சாத்தியக்கூறுகள் பற்றிய விவாதங்களை தூண்டியுள்ளது. இது பணியிடத்தில் ரோபோட்டிக்ஸ் எதிர்காலத்தை பற்றிய கேள்விகளை எழுப்புகிறது. ரோபோவின் திடீர் மற்றும் மர்மமான மரணம் குறித்து குமி நகர அதிகாரிகள் முழுமையான விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். ரோபோவின் நடத்தைக்கு வழிவகுத்தவை என்ன என்பதை புரிந்து கொள்ள சேகரிக்கப்பட்ட ரோபோவின் துண்டுகளை பகுப்பாய்வு செய்ய அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். தற்காலத்தில் இயந்திரங்கள் கூட பணிச்சுமை அல்லது வேலை அழுத்தத்தினால் தாக்கமடைகின்றதையும் காட்டுகின்றதா என்ற கேள்வியையும் நவீன வேலைச் சூழலின் புதிய பரிமாணத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய அவசியத்தை பற்றியும் எடுத்துக்காட்டுகிறது. அத்துடன் தொழில்நுட்பம் முன்னேறும் போது இயந்திரங்களின் மீதான எதிர்பார்ப்புகள் அதிகரிப்பதையும் அவற்றின் வரம்புகள் பற்றிய கேள்விகளையும் எழுப்புகின்றன. இந்த சம்பவம் பணியிடங்களில் தொழில்நுட்பத்தை எவ்வாறு ஒருங்கிணைத்து நிர்வகிப்பது என்பதை மறுமதிப்பீடு செய்ய தூண்டுகிறது. நமது அதிநவீன கருவிகள் கூட இன்றைய வேகமான உலகின் தேவைகளை சமாளிக்க போதுமானதா என்பதை ஆராயவும் தூண்டுகிறது. இன்றைய வேகமான பணிக்கலாச்சாரத்தில் ஊழியர்கள் சிறப்பாக செயற்படவும் சிறந்து விளங்கவும் பெரும் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். காலக்கெடுவை சந்திப்பது, இலக்குகளை அடைவது மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை பராமரிப்பது ஆகியவை குறிப்பிடத்தக்க மன அழுத்தம் மற்றும் சோர்வுக்கு வழிவகுக்கிறது. தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் செயற்திறனை மேம்படுத்தும் அதே வேளையில் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையேயுள்ள கோடுகளை மங்கலாக்கி துண்டிப்பதை கடினமானதாக்குகிறது. நிறுவனங்கள் இப்போது மன ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஆரோக்கிய திட்டங்கள் மற்றும் நெகிழ்வான வேலை நிலைமைகளை அதிகளவில் வழங்க வேண்டிய நிலையில் உள்ளன. நவீன பணியிடங்கள் தொடர்ந்து உருவாகி வருவதால் பணியாளர்களுக்கு ஆரோக்கியமான மற்றும் உற்பத்தி சூழலை வளர்ப்பதற்கு பணி அழுத்தத்தை நிவர்த்தி செய்வது முக்கியமானது. வேலை அழுத்தத்தின் காரணமாக ஒரு ரோபோ தனது உயிரை மாய்த்து கொண்டது என்பது மிகவும் துயரமான நிலையில் உலகு இயங்குகிறதா என்ற கவலையை ஏற்படுத்துகிறது.
ஜப்பானில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் உயிருள்ள தோல் திசுக்களை ரோபோ முகத்துடன் இணைப்பதில் ஒரு திருப்புமுனையை அறிவித்த சிறிது காலத்திலேயே இந்த செய்தியும் வந்துள்ளது. தொழில்நுட்பம் முன்னேறும் போது மனித மற்றும் ரோபோ அனுபவங்களுக்கிடையேயான கோடு தொடர்ந்து மங்கலாகி குமி நகரில் நடந்த சம்பவங்கள் இன்னும் சிந்திக்க தூண்டுகின்றன. மனிதர்களுக்கும் இயந்திரங்களுக்கும் இடையிலான உறவில் நாம் ஒரு புதிய எல்லைக்குள் நுழைகிறோம் என்பது தெளிவாகிறது. ரோபோட்டிக் தற்கொலை நமது தற்போதைய தொழில்நுட்ப முன்னுதாரணங்களுக்கு சவால் விடுவது மட்டுமல்லாமல் AI மேம்பாடு மற்றும் ஒழுங்குகளுக்கான நமது அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்யவும் நம்மை கோருகிறது. ரோபோக்களில் உள்ள உணர்ச்சி மற்றும் உளவியல் மாதிரிகளுக்கான சாத்தியம், அவற்றின் வடிவமைப்பின் நெறிமுறைகள் மற்றும் மனித ரோபோ தொடர்புகளின் எதிர்கால பாதை ஆகியவற்றை ஆராய AI நிபுணர்கள், நெறிமுறை வல்லுநர்கள் மற்றும் ரோபோட்டிஸ்ட்களுக்கு இந்த சம்பவம் உதவலாம். இதன் வழி தொழில்நுட்பம் பற்றிய நமது புரிதலையும் நம் வாழ்வில் அதன் பங்கையும் மறுவரையறை செய்வதற்கும் இது உதவலாம். எது எவ்வாறிருப்பினும் குமி நகரசபை ரோபோவின் வழக்கு மனிதர்களுக்கும் ரோபோக்களுக்கும் இடையிலான சிக்கலான மற்றும் வளர்ந்து வரும் உறவை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. நமது அன்றாட வாழ்க்கையிலும் பணியிடங்களிலும் மேம்பட்ட ரோபோ அமைப்புகளை ஒருங்கிணைக்கும் போது இந்த தொழில்நுட்பங்களின் தாக்கங்களை புரிந்து கொள்வது முக்கியமானது. பாரம்பரியமாக மனிதர்கள் வகிக்கும் பாத்திரங்களை ரோபோக்கள் ஏற்கும் போது எழக்கூடிய எதிர்பாராத சவால்களை இந்த சம்பவம் அப்பட்டமாக எமக்கு எடுத்துக்காட்டுகிறது. நன்றி.